தேவகோட்டை ராமநாதன் அவர்களுக்கு தமிழ் பறவை என்கிற பெயரும், உலக நாடுகளில் வலம் வருகிற தமிழ் பறவை என்பதால் உலக தமிழ் பறவை என்கிற பட்டமும் சால பொருத்தம். அந்த விருதையும் அற்புதமான மாணிக்க பொற்கிழியையும் கண்டரமாணிக்கம் அருள்மிகு தெற்குப்பட்டு மூலஸ்தானத்தில் அமைந்திருக்கிற மாணிக்க நாச்சி அம்மன் ஆலயத்தினுடைய விழாவில் வழங்க இருக்கிறார்கள்.
High quality diamonds, unique designer collection, precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
தேவகோட்டையில் பிறந்து நாட்டரசங்கோட்டைக்கு வளரச் சென்ற தமிழ்கடல் தேவகோட்டை ராமநாதன் அண்ணனுக்கு மாணிக்க பொற்கிழி விருது வழங்கப்பட இருக்கிறது என்கிற மகத்தான செய்தி என் செவிக்கு தேனாய் வந்து பாய்ந்தது. அன்பிற்கினிய அண்ணன் ராமநாதன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். யார் இந்த தேவகோட்டை ராமநாதன்? சன் தொலைக்காட்சியினுடைய அரட்டை அரங்கத்தில் தொடங்கி விஜய் தொலைக்காட்சியினுடைய கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி வரைக்கும் கலக்கிய தேவகோட்டை மண்ணின் மகத்தான மைந்தர் தான் இவர். விஜய் தொலைக்காட்சியின் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு நிகழ்ச்சியில் பரிவட்ட நாயகனாக தமிழ்கடல் நெல்லைக்கண்ணன் ஐயா அவர்களால் பரிவட்டம் கட்டி பாராட்டப்பெற்றவர். அது மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான ஆலயங்களினுடைய குடமுழுக்கு வர்ணனையை தமிழில் நடத்தி காட்டிய வர்ணனை சக்கரவர்த்தி. அது மட்டுமல்ல, நம் தமிழை உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களின் இதயங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற மகத்தான பணியை தன் குடமுழுக்கு வர்ணனையாலும் தன் தமிழ் மேடைகளாலும் செய்து கொண்டிருக்கிற ஆகச்சிறந்த தமிழ் ஆளுமையாக இன்றைய நாளில் வலம் வந்து கொண்டிருக்கிற நம் தேவகோட்டை மண்ணுக்கும் chettinad பகுதிக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற அன்பிற்கினிய அண்ணன் தமிழ்கடல் தேவகோட்டை ராமநாதன் அவர்களுக்கு உலக தமிழ் பறவை என்கிற பட்டம் சால பொருத்தம். Kuwait, Dubai, Malaysia, London, Sri Lanka, America என பல்வேறு நாடுகளில் உள்ள தமிழ் அமைப்புகளில் தன் தமிழ் முழக்கத்தையும் அங்கே இருக்கிற மிக பிரபலமான ஆலயங்களினுடைய குடமுழுக்கு வர்ணனையையும் தன் தமிழ் திறத்தால் நடத்தி முடித்திருக்கிற அற்புதமான சாதனைகளுக்கு சொந்தக்காரர் நம் தமிழ்கடல் தேவகோட்டை ராமநாதன் அவர்கள். அடுக்கடுக்காய் அலையலையாய் ஊறி வரும் அவருடைய தமிழ் மனன ஆற்றலும் இன்றைக்கு வலம் வருகிற பேச்சாளர்களிலேயே தமிழ் உச்சரிப்பில் தலை சிறந்த பேச்சாளராக விளங்குகிற அன்பிற்கினிய அண்ணன் தேவகோட்டை ராமநாதன் அவர்களுக்கு தமிழ் பறவை என்கிற பெயரும், உலக நாடுகளில் வலம் வருகிற தமிழ் பறவை என்பதால் உலக தமிழ் பறவை என்கிற பட்டமும் சால பொருத்தம். அந்த விருதையும் அற்புதமான மாணிக்க பொற்கிழியையும் கண்டரமாணிக்கம் அருள்மிகு தெற்குப்பட்டு மூலஸ்தானத்தில் அமைந்திருக்கிற மாணிக்க நாச்சி அம்மன் ஆலயத்தினுடைய விழாவில் வழங்க இருக்கிறார்கள். இந்த அற்புதமான விழாவை நடத்துகிற நாட்டார் பெருமக்கள், நகரத்தார் பெருமக்கள், ஊரார், பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் தமிழ் இலக்கிய உலகத்தின் சார்பாக, தமிழ் இலக்கியத்தில் தங்கள் வாழ்க்கையை லயித்துக் கொண்டிருக்கிற, அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற இலக்கியவாதிகள் சார்பாக, தமிழ் இளைஞர்கள் சார்பாக பொருத்தமான நபருக்கு பொருத்தமான விருதை வழங்குகிறீர்கள் என்கிற நன்றியையும் அண்ணன் ராமநாதனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பரிசாக அளித்து இந்த காணொளியை அண்ணனுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறவர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பு நண்பர் திரு தேவகோட்டை ராமநாதன் அவர்களுக்கு உலகத் தமிழ் பறவை எனும் ஒரு உயரிய விருதை வழங்க இருக்கிறார்கள். அதனுடன் மாணிக்க பொற்கிளியும் வழங்க இருக்கிறார்கள். இதை வழங்க இருக்கும் கண்டரமாணிக்கம் நகரத்தார்களும் நாட்டார்களும் ஊரார்களும் இதை வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள். வருகின்ற புதன்கிழமை ஆகஸ்ட் ஏழாம் தேதி அன்று இந்த விருது வழங்கி அவரை சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். இந்த விழாவிற்கு அனைவரும் வருக வருக வருக. இந்த விருது மிகவும் அவருக்கு பொருத்தமான விருது. அவர் இதை பெறுவதற்கு மிகவும் தகுதியானவர் என்று நான் அவருடைய நெருங்கிய நண்பராகிய நான் அதை சொல்கிறேன். இப்போ அண்மையில் அவர் இரண்டு காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது know your nagarathar YouTube சேனலில். ஒன்று தேவகோட்டை கோட்டையம்மன், அதனுடைய மிக அருமையான ஒரு காணொளி. அதில் வந்து கோட்டையம்மன் திருவிழாவை பற்றி முழு விவரங்களுடன் ஒரு காணொளி ஒன்று போன வாரம் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு முன்னால் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி chettinad டில் அரை கல்யாணம் அப்படின்னு சொல்லி அது ஒரு காணொளி, அதாவது திருவாதிரை புதுமை அப்படிங்கிற ஒரு காணொளி, அதுவும் மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகுது. இந்த ரெண்டு வீடியோ இப்போ அண்மையில் அவரோட காணொளி ரொம்ப ரீச் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் யூடியூப் சேனலில் நிறையா நிகழ்வுகள், அவருடைய நிகழ்வுகள் இருக்கிறது. அதனால் இந்த know your nagarathar அவர் விருது பெறுவதற்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Know your Nagarathar admin Thiru A N Srinivasan. அனைவருக்கும் நன்றி.
Aishwaryam Savings Scheme.
Meenu Subbaiah Diamonds.